வணக்கம். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடன் விஜய பிரபாகரன் சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பில் என்ன பேசப்பட்டது என்பதை இந்த வீடியோவில் தெளிவாக பார்ப்போம். தனது தந்தையும் தேமுதிக தலைவருமான விஜயகாந்தின் முதலாம் ஆண்டு நினைவு தின பேரணியில் பங்கேற்குமாறு இந்த சந்திப்பின் மூலம் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு விஜய பிரபாகரன் அழைப்பு விடுத்துள்ளார். விஜய பிரபாகரனுடன் தேமுதிகவின் துணை பொதுச் செயலாளர் எல் கே சுதீஷும் இருந்தார். தேமுதிகவின் தலைவரும் தமிழக முன்னாள் எதிர்க்கட்சி தலைவருமான விஜயகாந்த் அவர்கள் உடல்நல பாதிப்பால் கடந்த ஆண்டு டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி காலமானார். இந்த நிலையில் அவருடைய முதலாம் ஆண்டு நினைவு தினம் வரும் இருபத்தி எட்டாம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. இந்த நிகழ்வுக்கு கட்சியினர் அனைவரும் வர வேண்டும் என தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அழைப்பு விடுத்துள்ளார். இந்த நிலையில்தான் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடன் விஜய பிரபாகரன் சந்தித்தார். அப்போது விஜயகாந்தின் முதலாம் ஆண்டு நினைவு தின பேரணியில் பங்கேற்க அழைப்பு விடுத்தார். நினைவு தினத்தன்று ஒரு கிலோமீட்டர் தூரம் பேரணி நடத்த தேமுதிக திட்டமிட்டுள்ளது. மேலும் விஜயகாந்த் நினைவு தினத்தை குரு பூஜையாக அறிவித்துள்ளதாக சுதீப் தெரிவித்திருந்தார். இந்த பேரணியில் கலந்து கொள்ள எடப்பாடி பழனிசாமி, ஓ பி எஸ், சசிகலா உள்ளிட்டோருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இது குறித்து திமுக வெளியிட்டுள்ள செய்தி குறிப்பில் கூறியிருப்பதாவது, முதலமைச்சர் மு க ஸ்டாலினை இன்று காலை சென்னை அண்ணா அறிவாலயத்தில் உள்ள திமுக தலைமை அலுவலகத்தில் விஜயகாந்த் மகன் விஜய பிரபாகரன் நேரில் சந்தித்தார். மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் முதலாம் ஆண்டு நினைவு தினம் டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி அனுசரிக்கப்பட உள்ளதை அடுத்து அன்றைய தினம் நடைபெற உள்ள நிகழ்வில் பங்கேற்க அழைப்பு விடுத்தனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த பேரணியில் முதலமைச்சர் அவர்கள் கலந்து கொள்வாரா என்பது சந்தேகமாக உள்ளது. ஏனென்றால் எதிர்க்கட்சியிலிருந்து எடப்பாடி பழனிசாமி, சசிகலா, ஓ பி எஸ் என அனைவரும் கலந்து கொள்ள உள்ளனர். எனவே இவர்கள் வரும்போது முதலமைச்சர் இந்த பேரணியில் கலந்து கொள்வது சாத்தியமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.